தலைமுடி நரைப்பது ஏன்? இப்போதெல்லாம் 20 வயதிலேயே பலருக்கும் தலைமுடி நரைத்து விடுகிறது. ஏன் வருகிறது நரை? அதற்கும் அறிவியல் காரணங்கள் உண்டு. ஒவ்வொரு நாட்டின் தட்ப வெப்ப நிலைக்கு ஏற்ப உடலின் நிறமும் உரோமத்தின் நிறமும் மாறுகின்றன. கருப்பு, பழுப்பு, செம்பட்டை என பல நிறங்களில் தலைமுடி இருந்தாலும் நரைத்து விட்டால் எல்லாம் வெள்ளைதான். ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒரு காற்று அறை உண்டு, வேர் உண்டு. இந்த வேரின் மூலமாக இரத்தம் பாய்ந்துதான் ரோமம் வளரும். பிட்யூட்டரி சுரப்பியிலிருந்து ரோமங்களின் வளர்ச்சிக்காக ஹார்மோன் சுரக்கிறது. இந்த ஹார்மோன் மயிர் கால்களுக்கு பாயும் வரை நரை ஏற்படாது. 40 வயதை தாண்டியவுடன் இயற்கை விதிப்படி ஹார்மோன்கள் குறைய ஆரம்பிக்கும். இது எவ்வளவுக்கு எவ்வளவு குறைகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு தலைமுடியும் நரைக்க ஆரம்பித்து விடுகிறது. இளம் வயதிலேயே ஹார்மோன் குறைபாடு ஏற்பட்டாலோ அதன் சமநிலையில் பாதிப்பு ஏற்பட்டாலோ இளமையிலேயே நரைக்க ஆரம்பித்து விடுகிறது. அதுவும் கூட இப்போது சால்ட் அண்ட் பெப்பர் என ஃபேஷனாகி விட்டதே. தலைமுடி நரைப்பது ஏன்?